Queridos,
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தங்கள் தாய்நாட்டை விட்டு புலம்பெயரும் மக்களுக்காக இம்மாதம் நாம் ஜெபிக்க விழைகிறேன். வேரோடு பிடுங்கப்படுவதும் எந்த இடத்திற்கும் சொந்தமில்லை என்ற நிலையும் போரினாலும் பஞ்சத்தினாலும் புலம்பெயரும் மக்களுக்கு மிகுந்த மன உளைச்சலையும் மனவேதனையையும் அளிக்கின்றது. இதற்கும் மேலாக தாங்கள் தஞ்சம் புகும் நாடுகளில் அவர்களது அச்சத்தினால் இவர்கள் ஆபத்தானவர்களாக கருதப்படுகின்றனர். அதன் பிறகு இல்லங்களையும் மனித உள்ளங்களையும் பிரிக்கும் திரை இவ்வுலகில் தோன்றுகிறது. கிறிஸ்துவர்கள் இத்தகைய மனப்பாங்கை கொண்டிருக்க இயலாது. எவரெல்லாம் புலம்பெயர்ந்த ஒருவரை வரவேற்கின்றாரோ அவர் கிறிஸ்துவையே வரவேற்கின்றார். புலம்பெயர்ந்தோரின் மாண்பையும் உரிமைகளையும் பாதுகாக்கும் சமூக மற்றும் அரசியல் கலாச்சாரத்தை, அவர்களது முழு ஆற்றலை வெளிக்கொணர்ந்து இணைக்கும் கலாச்சாரத்தை நாம் ஊக்குவிக்க வேண்டும். ஒவ்வொரு புலம்பெயர்ந்தோரும் உடன் பயணிக்க, ஊக்குவிக்கப்பட, இணைக்கப்பட வேண்டும். போர் அல்லது பசியினால் வெளியேறி ஆபத்தும் வன்முறையும் நிறைந்த பயணங்களுக்கு தள்ளப்படும் புலம்பெயர்ந்தோர் தாங்கள் சென்றடையும் நாடுகளில் வரவேற்பும் புதிய வாய்ப்புகளும் பெற நாம் மன்றாடுவோம்.
y nuevas oportunidades en la vida.